Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
சட்டப்பேரவையில் கருப்பு பட்டை அணிந்து பங்கேற்ற அதிமுக உறுப்பினர்களை சிறைவாசிகளோடு ஒப்பிட்டு அமைச்சர் ரகுபதி பேசினார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ஜோ மகேஸ்வரன், தற்பொழுது கருப்பு பட்டை அணிந்து பங்கேற்ற அதிமுக உறுப்பினர்களை அமைச்சர் ரகுபதி என்னென்ன மாதிரி விமர்சித்திருக்கின்றார்? முழுமையான விவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
பிரீதா, தமிழ்நாடு சட்டப்பேரவையினுடைய கூட்டத்தின் இரண்டாவது நாள் இன்று. இன்றைய தினம் கூட்டத்திற்கு பங்கேற்றிருக்கிற அதிமுகவினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கரூர் தவெக கூட்ட நெரிசல் மரணத்தை காவல்துறை சரியாக காவல்துறையுடைய மெத்தனத்தால் நடந்ததாக அதை கண்டித்தும், தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு மிக மோசமாக இருப்பதாக சுட்டிக்காட்டியும், அதே போல சிறுநீரக திருட்டு ஆகியவற்றையெல்லாம் கண்டித்து அவர்கள் கருப்பு பட்டை அணிந்து இன்றைக்கு சட்டப்பேரவையிலே கூட்டத்திலே பங்கேற்றிருக்கிறார்கள். கூட்டம் தொடங்கியதிலிருந்து ஒவ்வொரு உறுப்பினர்களும் தங்களுடைய பகுதி சார்ந்த கேள்விகளை முன்வைக்கிறார்கள். அதற்கு அமைச்சர்களும் பதிலளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அருண் ஒரு கேள்வி எழுப்பினார். Salem மத்திய சிறையில கட்டப்பட்டுள்ள குடியிருப்புகள்லாம் ரொம்ப பழுதடைஞ்சிருக்கு, அதை இடிச்சிட்டு புதுசா குடியிருப்புகள் கட்ட வேண்டும், பழுதானதுல யாரும் பயன்படுத்த முடியல அப்படின்னு சொன்னார். அதற்கு அந்த துறை சார்ந்த அமைச்சர் ரகுபதி பதில் சொல்றப்ப, புதிதாக 63 குடியிருப்புகள் பராமரிப்பு இல்லாம இருப்பதாக சொல்லியிருக்கீங்க, அங்க போதுமான வசதி ஏற்படுத்தப்பட்டிருக்கு, ஒரு 50 குடியிருப்புகளை இடித்து விட்டு கட்டுவதற்காக நிதி கிடைக்கும் போது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும், சிறை காவலர்களுக்கோ பணியாளர்களுக்கோ இடப்பற்றாக்குறை என்பது இல்லை அப்படின்னு தெரிவித்தார். அதை தொடர்ந்து அதிமுக உறுப்பினர் முன்னாள் அமைச்சருமான அக்ரி கிருஷ்ணமூர்த்தி ஒரு கேள்வியை முன் வச்சாரு. அதாவது அவர் என்ன கேட்டாரு அப்படின்னா, போலூர் கிளை சிறைச்சாலையில ஆங்கிலேயர் காலத்துல கட்டப்பட்டது, அது ரொம்ப பழுதடைந்து அவற்றை பழுது பார்த்து பழுதடைஞ்சு இன்னைக்கு இருக்கு, அதை பழுது பார்த்து கைதிகளுக்கு உரிய வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு கேள்வி முன் வச்சார் கோரிக்கையை. அதற்கு அமைச்சர் ரகுபதி பதிலளிக்கின்ற பொழுது, சிறைவாசிகளுக்கு கொடுக்கக்கூடிய அடையாளத்தை போலவே இங்குள்ள உறுப்பினர்களும் ஒரு அடையாளத்தோடு வந்திருக்காங்க, அதை பத்தி நான் தவறா சொல்லல, உறுப்பினர்கள் கோரிக்கை நிதிநிலைக்கு ஏற்ப நடவடிக்கை எடுக்கப்படும் சொன்னாரு. அப்ப சபாநாயகர் அப்பாவும் அதுக்கு ஒரு பதில் சொல்றப்ப, அதிமுக உறுப்பினர்கள் அனைவருமே ஒரே மாதிரி இந்த பட்டை அணிந்து வந்திருக்கிறத பார்த்தா அவர்கள் அனைவருக்குமே பிபி கூடியிருக்கிறதா அப்படின்னு கேட்டாரு. இப்ப அதிமுகவினரை வந்து சிறைவாசிகளுக்கு சிறையில உள்ள போறப்போ ஒரு அடையாளம் என்ன ஒரு பட்டை கொடுப்பாங்க, அது போல சிறைவாசிகளுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்போம், அதே போல தனி அடையாளத்தோடு இங்க உறுப்பினர்கள் வந்திருக்காங்க அப்படின்னு அதிமுக உறுப்பினர்கள் இன்றைக்கு கருப்பு பட்டை அணிந்து வந்ததை சுட்டிக்காட்டு, அது இடது கையில தான் கருப்பு பட்டை அணிந்திருக்காங்க, அதே போல இடது கையில கை வச்சுதான் இது போல அணிந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னது ஒரு அதிமுக உறுப்பினர்கள் மத்தியில ஒரு பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்துது. அதுக்கு எதிராக அவர்கள் குரல் கொடுத்தாங்க. அதிமுக உறுப்பினர்கள் அனைவருமே இப்ப சட்டம் ஒழுங்கு உள்ளிட்ட பிரச்சனைகள்லாம் முன் வச்சு இன்னைக்கு கருப்பு பட்டை அணிந்து வந்திருக்காங்க.
அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியோடு சற்று முரண்பட்டு கட்சி பொறுப்புகளிலிருந்து மட்டும் நீக்கப்பட்டிருக்கிற முன்னாள் அமைச்சர் கே.ஏ. செங்கோட்டையனும் இன்றைக்கு அந்த கருப்பு பட்டையை அணிந்துதான் சட்டப்பேரவை கூட்டத்துல பங்கேற்றிருக்கார். முன்னாள் முதலமைச்சர் OPS கருப்பு பட்டையை அணிந்து வரவில்லை. அதிமுக உறுப்பினர்கள் அனைவருமே கருப்பு பட்டை அணிந்து வந்திருக்கிற அந்த சூழல்ல அதை விமர்சிக்கின்ற வகையில மறைமுகமாக அமைச்சரும் சட்டப்பேரவையினுடைய சபாநாயகரும் இப்படி குறிப்பிட்டு பேசியிருக்கிறது அதிமுக உறுப்பினர்கள் மத்தியில ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.
நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜோ மகேஸ்வரன். தொடர்ந்து அமைச்சர் ரகுபதி உரையாற்றியதை தற்பொழுது பார்க்கலாம்.
ஏன்னா எல்லாரும் கையில
உங்கள் கவனத்தை ஈர்க்கிறதுக்கு.
இல்ல கருப்பு பட்டை கட்ட உடனே எல்லாருக்குமா ஒண்ணு போல பிபி கூடிட்டான்னு பார்த்தேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர், அதை பற்றி நான் சொல்லிடுறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சிறைகளிலே இருக்கக்கூடிய சிறைவாசிகளுக்கு ஒரு அடையாளம் கொடுப்பார்கள். அதே போல் இன்றைக்கு தனி அடையாளத்தோடு நம்முடைய உறுப்பினர்கள் சிலர் இங்கே வந்திருக்கிறார்கள் என்று எண்ணுகின்றேன். ஆனால் அவர்களை பற்றி நான் தவறாக சொல்லவில்லை.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.